தேர்தலில் வெல்வதல்ல எங்கள் கனவு, மக்களின் இதயத்தை வெல்வதும் மனதை வெல்வதும் சிந்தனையை வெல்வதுதான் எங்களுடைய கனவு. வென்று கொண்டிருக்கிறோம், முன்னேறி முன்னேறி சென்று கொண்டிருக்கிறோம்.
Meenakshi Faculty of Physiotherapy admissions open for BPT and MPT. Apply now.
நாம் தமிழர் கட்சியில் சீமானை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, காளியம்மாளை பார்த்து எல்லாரும் பயப்படுகிறார்கள். நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் பேசுகிறோமோ இல்லையோ, ஆனால் மக்கள் மன்றத்தில் எங்கள் கருத்துக்களை தொடர்ச்சியாக எடுத்து வைத்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம்.
ப்ரோ, செல்லை பின்னாடி கொண்டு வாங்க.
தேர்தலில் வெல்வதல்ல எங்கள் கனவு, மக்களின் இதயத்தை வெல்வதும் மனதை வெல்வதும் சிந்தனையை வெல்வதுதான் எங்களுடைய கனவு. வென்று கொண்டிருக்கிறோம், முன்னேறி முன்னேறி சென்று கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் சீமானை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, காளியம்மாளை பார்த்து எல்லாரும் பயப்படுகிறார்கள். இது காளியம்மாளா வந்து அவ்வளவு பேரன்பு கொண்டு நாங்கள் என் தங்கையை நேசிக்கிறோம். இந்த உலகம் முழுமைக்கும் இருக்கிற தமிழ் குடிமக்கள் என்னிடத்தில் பேசும்போது தங்கச்சி காளியம்மா நல்லா இருக்காங்களா என்றுதான் கேட்பார். நான் அவ என்னதானே நீங்க அவள்கிட்டே கேட்டுக்கிறீங்க என்றுதான் நான் சொல்லுவேன். அது அந்த அளவிற்கு நாங்கள் உள்ளன்போடு உறவில் நெருக்கமாக இருக்கிற அண்ணன் தங்கைகள் நாங்கள். இங்கே எல்லோரும் ஒன்று கூடி இருக்கிறோம்னா நாங்கள் ஒருதாய் பிள்ளைகள், ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே ரத்தம், தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்கள். அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூக விடுதலைக்கு போராட வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டவன் என்னுடைய தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர் காட்டிய வழியில் அவர் விட்டு சென்ற பணியை, அவருடைய ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலாக வென்று முடிக்க வேண்டும் என்கிற பேராவலில் அவருடைய பிள்ளைகள் நாங்கள் களத்திலே பாய்கிறோம். என் தோளுக்கு துணையாக, என் படைக்கு வலிமைமிக்க தளபதியாக என்னுடைய தங்கை என்னோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என் அன்பும் நன்றியும். இன்றைக்கு பெரும் கடமையும் பொறுப்பும் உங்கள் பிள்ளைகள் எங்கள் தோள்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு உயர்ந்த லட்சிய நோக்கம் இருக்கிறது. ஆனால் அதை அடைவதற்கு எங்கள்கிட்ட பொருளாதார வலிமையோ ஊடக வலிமையோ இல்லை, உழைப்பை தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே என்னுடைய தங்கை காளியம்மாள் அவர்கள் இந்த அண்ணனுக்கு துணையாக ஒரு அருமை தளபதியாக இருந்த களத்திலே அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். என் அன்பு தம்பி தங்கைகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நன்றி. இந்த தேர்தலில் நாம் பெற்றிருக்கிற இந்த உயரத்திற்கு உழைத்த என் உடன் பிறந்தார்கள், என் தம்பி தங்கைகள், எங்களை நான் நேசித்து வாக்கு செலுத்தி என் அரும்பு உடன் பிறந்தார்கள் என்னுடைய பெற்றோர்கள், பேரன்புமிக்க என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும்.
Meenakshi Faculty of Physiotherapy admissions open for BPT and MPT. Apply now.